நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர் குளத்துல தான் இருக்கோம். எங்கள் ஊர் குளத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி எல்லாமே வத்திட்டு, அதாவது ரொம்ப வத்திட்டு, விவசாயத்துக்கு போக இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி எல்லாமே வத்திட்டு, அப்போ அந்த மீனெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊழக்கடான்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடு. ஊழக்கடை அப்படின்னா இந்த செங்கநாரை ஊழக்கடை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெளி ஊர்லேருந்து, அதாவது வெளி மாநிலத்திலேருந்து, வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பறவைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன், அதாவது 1 கிலோ அரை கிலோ சைஸு கெண்டை மீன், கெளுத்தி மீனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விழுங்கிரும். பாருங்க, நான் சூம் பண்ணி காட்டுதேன். இந்த குளத்துக்கரையில் இருக்குது பார்த்தீங்களா, இதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் குளம். குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தண்ணி ஃபுல்லாகவே வத்திட்டு, இதில் தண்ணி ஃபுல்லாக இருக்கும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் தண்ணி கிடக்கும். தூரமாக அந்த கரையில இருந்துலாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடல்ல இருந்து நம்ம குளத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ அந்த ஓரமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊழக்கடை, அதாவது செங்கநாரான்னு சொல்லுவோம். ஊழக்கடை வந்து இதோட பெருசாக இருக்கும். இது வந்து செங்கநாரை அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிற, மீனை ஃபுல்லாக பிடிச்சி சாப்பிட்டுட்டு அவங்க வந்து காஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது அந்த அதோட ரெக்கையெல்லாம் காய வச்சுட்டு இருக்கு அதோட கூட்டுக்கு பறந்து போகிறதுக்காக. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக கூடு இருக்கா, பெரிய பெரிய மரங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொப்புல வாழ்ந்துட்டு இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செங்கநரை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து தண்ணி ரொம்பவே வத்திட்டு, இப்போ அந்த கரை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கரைக்கு ஆப்போசிட்டில் அந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா பேக் சைடில் ஃபுல்லாகவே விவசாய நிலம், விவசாயம் நடந்துட்டு இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்கலாம், சரியா? உண்மையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராமத்து வாழ்க்கை வந்து ரொம்பவே கொடுத்து வச்ச வாழ்க்கை மக்கா. இந்த மாதிரி குளம், இந்த மாதிரி கிளைமேட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே பச்சை பச்சைன்னு தான் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு நான் நிறைய இந்த தென்னை மரம், பனை மரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு பின்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே விவசாயம். இன்னும் ஒரு 1.5 மாதம் 2 மாசத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊரில் வந்து அறுவடைக்கு தயாராகிரும். அதான் நெல் வந்து போட்டிருப்போம். எங்கள் ஊரில் வந்து நெல்லை வந்து நஞ்சை அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளில் அறுப்போம். அதான் மிஷினை வச்சு அறுப்போம். அந்த காலத்தில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையை வச்சு அறுத்து, அது யானையை வச்சு மாட்டு வண்டியை வச்சு அதை நெல்லை எடுப்பாங்க. இப்போம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் தான். அது எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அறுக்கும்போது கண்டிப்பாக போடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பறவைகள்லாம் பாருங்க மக்கா, இது வந்து ரொம்பவே கம்மி. எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் கூந்தங்குளம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. நம்ம நாங்குநேரிலேருந்து கரெக்டாக ஒரு 18-15 கிலோமீட்டரில் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பறவைகள்னு சொல்லி ஒரு சரணாலயமே இருக்குது மக்கா. அந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து இப்போ சீசன் முடிஞ்சிட்டு பார்த்துக்காங்க, டிசம்பரில் தான் சீசன் ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட் டைம் நம்ம அந்த சீசன் வரும்போது கண்டிப்பாக நம்ம வீடியோ போடுவோம். கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள், சரியா? இப்போதைக்கு நம்மளால் இவ்வளோ தான் பண்ண முடிஞ்சு. நம்ம அப்படியே குளத்துக்குள்ள இன்றைக்கி ஒரு வாக்கிங் வந்தோம். அப்படியே தண்ணிலாம் வத்திட்டு இருந்தாலும் ஒரு வாக்கிங் வந்தோம். கிளைமேட்டு நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி டைம் கிடச்சிது, அதனால அப்படியே வந்தோம். உண்மையிலே சூப்பராக இருக்குது. இதை ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க. நான் இவ்வளோ நாள் அபோட்டில் இருந்தேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 வருஷம் கழிச்சு இந்த பறவைகள் பார்க்க. இது வந்து எங்கள் ஊரில் வந்து நாங்கள் செங்கநரை அப்படின்னு சொல்லுவோம் மக்கா. நீங்களும் கிராமத்தில் இருக்கீங்க, இதே மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இது வந்து பெரிய விஷயமா இருக்காது. சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது கொஞ்சம் பெரிய விஷயமா தான் இருக்கும். இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரிலாம் நம்ம சிட்டிக்குள்ளே பார்க்க முடியாது. சிட்டிக்குள்ளெல்லாம் பெரிய பெரிய பில்டிங்காக கட்டி விட்டுருப்பானு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குளம் மக்கா, இறைப்புவாரி, tirunelvelivijay மாவட்டம் நாங்குநேரி இறைப்புவாரி மக்கா. பாய்.